Tamil Nadu tourism district wise tourist places பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு 10வதா கடலூர் டிஸ்ட்ரிக்டோட டூரிஸ்ட் பிளேசஸ் பார்க்க போகிறோம். பீச், டேம், பார்க், கோவில் அப்படின்னு கடலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா டூரிஸ்ட் பிளேசஸோட கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். டைமிங் என்ன, அந்த இடத்துக்கு வந்து எப்படி போகணும் அப்படின்னு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீராணம் லேக் சிதம்பரத்திலிருந்து 25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேக் அமைஞ்சிருக்கு. இந்த லேக் கிபி 907லிருந்து 953 வரைக்கும் சோழர்கள் காலத்தில் வெட்டப்பட்ட ஏரி. கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னாடி வெட்டப்பட்ட ஏரி. இந்த ஏரி ராஜாதித்ய சோழன் அப்படிங்கிற இளவரசரால் வெட்டப்பட்டது. ராஜாதித்ய சோழரோட தந்தையான முதலாம் பராந்தக சோழனோட இயற்பெயர் வீரநாராயணன். இந்த பேரை இந்த ஏரிக்கு வச்சிருக்காங்க. வீரநாராயணன் ஏரி அப்படிங்கிறது தான் இந்த ஏரியோட பேர். ஆனால் அது காலப்போக்கில் வீராணம் ஏரி அப்படின்னு மாறிடுச்சு. இந்த ஏரி 11 கிலோமீட்டர் நீளமும் 4 கிலோமீட்டர் அகலமும் கொண்ட மிக பிரம்மாண்டமான ஏரி. சிதம்பரம் நடராஜர் கோவில் கடலூர்லேருந்து 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் இந்த 4 சமய குரவர்களாலும் தேவார பாடல் பெற்ற கோவில் இது. இந்த கோவில் பூலோக கைலாயம் அப்படின்னு சொல்லப்படுது. 2000 வருஷங்களுக்கு மேலே பழமையான கோவிலான இந்த கோவிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு வீடியோ தான் ஷேர் பண்ணணும். இன்னொரு வீடியோவில் இந்த கோவிலோட முழு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த கோவிலோட முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் சிலவற்றை பார்க்கலாம். பஞ்சபூதங்களால் தான் இந்த பிரபஞ்சமே இயங்குது. பஞ்சபூதங்களில் ஆகாயம்தான் முதல்ல வந்துச்சு. அந்த வகையில் பஞ்சபூத தலங்களில் முதல் தலமாக சிதம்பரம் இருக்குது. பஞ்சபூத தலங்கள், பாடல் பெற்ற தலங்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிதம்பரத்திலிருந்து தொடங்குறது நல்லது. வைணவத்தில் கோவில் அப்படின்னா ஸ்ரீரங்கத்தை சொல்கிற மாதிரி சைவத்தில் கோவில் அப்படின்னா சிதம்பரம் நடராஜரையே குறிக்கும். சிதம்பரம் நடராஜர் கோவில் 40 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் எந்த ஒரு சிவன் கோவில்லையும் பார்க்க முடியாதபடி சிதம்பரம் கோவிலில் மட்டுமே அரிய வகை வித்தியாசமான சிவ வடிவங்களை வந்து பார்க்க முடியும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது போக வேண்டிய திருக்கோவில்களில் முதன்மையானது சிதம்பரம் நடராஜர் கோவில். silver beach கடலூர்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பீச் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டோட இரண்டாவது நீளமான பீச் இது. ஏசியாவோட நீளமான பீச்சில் ஒன்று இந்த பீச். ராகவேந்திர சுவாமிகள் கோவில் புவனகிரி. சிதம்பரத்திலிருந்து 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற அழகான சின்ன ஊர் தான் புவனகிரி. இந்த இடத்துல தான் பகவான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் வந்து பிறந்திருக்காரு. இவர் அவதரித்த வீட்டை 1989 கோயிலாக கட்டி ராகவேந்திர சுவாமிகள் கோவில் புவனகிரி. சிதம்பரத்திலிருந்து 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கிற அழகான சின்ன ஊர் தான் புவனகிரி. இந்த இடத்துல தான் பகவான் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் வந்து பிறந்திருக்காரு. இவர் அவதரித்த வீட்டை 1989 கோயிலாக கட்டி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
2008 மகா கும்பாபிஷேகமும் நடந்திருக்கு. இந்த கோவில் காலையில் 6:30 மணிலிருந்து 11:30 மணி வரைக்கும், மாலை 4 மணிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். புனித டேவிட் கோட்டை சில்வர் பீச்சிலிருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் கெடிலம் ஆற்றங்கரையோரமாக அழிபாடுகளாக இருக்கிற புனித டேவிட் கோட்டை செஞ்சி மன்னர்களால் கட்டப்பட்ட சின்ன கோட்டையாக இருந்தது. 1677 இந்த செஞ்சி கோட்டை மராட்டிய மன்னர் சிவாஜி கைக்கு வந்துச்சு. மராட்டிய மன்னர்கிட்ட இருந்து இந்த கோட்டை 1690 பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கிட்ட வந்துச்சு. இந்த கோட்டை மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையை சுற்றி இருக்கிற சில நகரங்களும் இடங்களும் வந்து பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு போச்சு. அந்த இடங்கள் வந்து எப்படி நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு அப்படின்னா, கோட்டையிலிருந்து வானத்தை நோக்கி வந்து ஒரு துப்பாக்கியை வச்சு சுட்டாங்க. அந்த குண்டு எங்கே போய் விழுகுதோ அது வரைக்கும் வந்து இந்த கோட்டைக்கு சொந்தமானது, பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி நிர்ணயம் வந்து பண்ணாங்க. இன்றைக்கும் அந்த கிராமங்கள் வந்து பீரங்கி குண்டு கிராமங்கள் அப்படின்னே சொல்லப்படுது. இந்த கோட்டை வந்து பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட தென்னிந்திய தலைநகரமாகவும் செயல்பட்டுச்சு. 1756 ராபர்ட் கிளைவ் இந்த கோட்டையோட ஆளுநராக பதவி வகித்தார். வடலூர் வள்ளலார் கோவில் சிதம்பரம்லேருந்து 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல வள்ளலார் அவர்களால் 1867ஆம் ஆண்டு தர்மசாலை அமைத்து அன்னதானம் வந்து துவங்கப்பட்டது. இதற்காக அவர் ஏற்றி வைத்த அடுப்பு வந்து தற்போது வரையிலும் வந்து அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. 142 வருடங்களாக இந்த இடத்துல வந்து பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் வழங்கப்படுது. காலை 6 மணி, 8 மணி, பகல் 12 மணி, மாலை 5 மணி, இரவு 8 மணி அப்படின்னு தினமும் 5 முறை வந்து அன்னதானம் பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. போர்ட்டோ நோவல் லைட் ஹவுஸ் சிதம்பரம்லேருந்து 17 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. பரங்கிப்பேட்டையில் அண்ணாங்கோவில் போகிற வழியில் மத்திய அரசு சார்பில் 8 ஏக்கர் பரப்பளவில் 100 அடி உயரத்தில் 155 படிக்கட்டுகளோட கலங்கரை விளக்கம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. 1980லேருந்து இந்த கலங்கரை விளக்கம் வந்து செயல்பட்டு வருது. கப்பல் போக்குவரத்துக்கும் கடலோர பாதுகாப்பு படையினருக்கும் ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க போகிற மீனவர்களுக்கும் ரொம்ப பயனுள்ள வழிகாட்டியாக இருக்குது. காலையில் 10 மணிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் பொதுமக்கள் வந்து உள்ளே போய் பார்வையிடலாம். ஒரு நபருக்கு 10 ரூபாய் வந்து கட்டணமாக வசூலிக்கப்படுது. தில்லை காளியம்மன் கோவில் சிதம்பரமில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 1229லிருந்து 1278 வரைக்கும் ஆண்ட சோழ மன்னன் கோப்பெருஞ்சிங்கனால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் ஒரு சன்னதியில் காளி உக்கிரமாக 8 கைகளோட காட்சி தர்றாங்க. இன்னொரு சன்னதியில் பிரம்மனை போல 4 முகங்களோட சாந்தமாக பிரம்மசாமுண்டீஸ்வரியாக காட்சி தராங்க.
கோவில் காலை 6 மணியிலிருந்து பகல் 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். பிச்சாவரம் சிதம்பரம்லேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பிச்சாவரம் அமைஞ்சிருக்கு. இங்கே மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் உலகத்தோட ரெண்டாவது பெரிய மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட். பிச்சாவரம் காட்டுப்பகுதியோட பரப்பளவு 2800 ஏக்கர். இந்த பகுதி சின்ன சின்ன தீவுகள் நிறைஞ்சு காணப்படுது. இந்த பகுதிக்கு நிறைய பறவைகள் வந்து வலசையாக வர்றாங்க. மொத்தமாக 41 குடும்பங்களை சேர்ந்த 177 வகையான பறவைகள் வந்து இந்த இடத்துக்கு வர்றாங்க. பறவைகளை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செப்டம்பர்லேருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் போகலாம். குறிப்பாக நவம்பர்லேருந்து ஜனவரி வரைக்கும் பிச்சாவரம் வர்ற பறவைகளோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். குறிப்பாக உலகத்தோட பல பகுதிகளிலிருந்து நிறைய பறவைகள் வந்து இந்த மாதத்தில் இங்கே வருவாங்க. பிச்சாவரம் காட்டை சுற்றி பார்க்குறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக வந்து படகு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. 6 நபர்களுக்கு வந்து 2800 ரூபாய் வந்து வசூலிக்கப்படுது. இந்த படகுல வந்து நீங்கள் 45 நிமிடங்களில் வந்து இந்த பிச்சாவரம் காட்டை வந்து சுற்றி பார்க்கலாம். துடுப்பு படகுல போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் வந்து போகலாம். துடுப்பு படகுல நபர் ஒருவருக்கு வந்து 75 ரூபாய் கட்டணம் வந்து வசூலிக்கப்படுது. இந்த படகுல 5 பேர் வந்து பயணம் செய்யலாம். காலையில் 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் படகு சவாரிக்கு அனுமதி இருக்குது. விருத்தகிரீஸ்வரர் கோவில். இந்த கோவில் சிதம்பரம்லேருந்து 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சோழ சாம்ராஜ்யத்தோட சக்தி வாய்ந்த ராணியான சிவபெருமானோட தீவிர பக்தையான செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்டிருக்கு. கோவில் காலையில் 6 மணியிலிருந்து பகல் 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரைக்கும் திறந்திருக்கும். கடலூர் துறைமுகம் வங்காள விரிகுடா கடல்ல உப்பனாறு பரவனாறு சங்கமிக்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இயற்கையாகவே இந்த இடம் வந்து ஆழமான பகுதி அப்படிங்கிறதுனால இதை வந்து இயற்கையான துறைமுகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த துறைமுகத்தை இந்தியாவுக்கு வாணிபம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் வந்து தங்கள் நாட்டுடனான வாணிப தொடர்புக்கு பயன்படுத்தினாங்க. குறிப்பாக பரங்கிப்பேட்டையில் தயாரிக்கப்பட்ட இரும்புகள் இந்த இடத்துல இருந்து தான் வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. 1,00,000 தொழிலாளர்கள் வந்து இந்த இடத்துல வேலை செஞ்சிருந்திருக்காங்க. தானியங்கள், கனிம வளங்கள் ஏற்றுமதி எல்லாமே இந்த இடத்துல இருந்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த துறைமுகத்தை வந்து நவீனப்படுத்துகிற பணி வந்து நடந்துட்டு வருது. பூவராகவ சுவாமி கோவில் சிதம்பரத்திலிருந்து 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. வராகமூர்த்தியா லக்ஷ்மி அம்புஜவல்லி தாயாரோட காட்சி தராரு. வைணவ மரபோட 108 அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றா இந்த கோவில் வகைப்படுத்தப்பட்டிருக்கு. மத்துவாச்சாரியார் இந்த கோவிலுக்கு பல முறை வந்து விஜயம் செஞ்சிருக்காரு. கோவில் காலையில் 6 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும்.